தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியிலும் மழை பெய்துள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழையளவு: கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டரும், நீலகிரி கீழ்கோத்தகிரியில் இருபத்தி நான்கு சென்டிமீட்டரும், ராமநாதபுரம் கடலாடியில் பதினேழு சென்டிமீட்டரும், ஈரோடு கவுந்தம்பாடியில் பதினைந்து சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. புதுக்கோட்டை வம்பன், கன்னியாகுமரி கோழிப்போர்வினை, தென்காசி ஆய்க்குடி, நீலகிரி குன்னூர் ஆகிய பகுதிகளில் தலா பதிமூணு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி தக்கலையில் பன்னிரெண்டு சென்டிமீட்டரும், தென்காசி கருப்பாநதியில் பதினோரு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி காயல்பட்டினம், சிவகங்கை மானாமதுரை, ஈரோடு எலந்திக்குட்டைமேடு, கோயமுத்தூர் சிறுவாணி, நீலகிரி பர்வியார், கன்னியாகுமரி மாம்பழத்துறையாறு ஆகிய பகுதிகளில் தலா பத்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. கோயமுத்தூர் பெரியநாயக்கன்பாளையம், தூத்துக்குடி திருச்செந்தூர், ராமநாதபுரம் பரமக்குடி, நீலகிரி அழகரை எஸ்டேட், கன்னியாகுமரி சிவலோகம், ராமநாதபுரம், சிவகங்கை செங்கம்புணரி ஆகிய பகுதிகளில் தலா ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி விளாத்திக்குளம், விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர், நீலகிரி, புதுக்கோட்டை ஆலங்குடி, கோபிச்செட்டிப்பாளையம், விருதுநகர் ராஜபாளையம் ஆகிய பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி உள்ளது. ராமநாதபுரம் தீர்த்தாண்டதானம், வட்டானம், மதுரை வாடிப்பட்டி, தென்காசி சங்கரன் கோயில், கன்னியாகுமரி முள்ளங்கினாவிளை, ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலம், நாகப்பட்டினம் திருப்பூண்டி, நீலகிரி ஆதார் எஸ்டேட் ஆகிய பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி உள்ளது. கன்னியாகுமரி அடையாமடை, சுருளக்கோடு, பூதப்பாண்டி, மயிலாடி, தென்காசி செங்கோட்டை, ஈரோடு கொடிவேரி ஆகிய பகுதிகளில் தலா ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி திற்பரப்பு, தூத்துக்குடி கோவில்பட்டி, நாகப்பட்டினம் திருக்குவளை, தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம், நீலகிரி குன்னூர், பார்வுட், தென்காசி திருநெல்வேலி மூலைக்கரைப்பட்டி, நீலகிரி செருமுள்ளி, நீலகிரி கெத்தை, மதுரை சிட்டம்பட்டி, கடலூர் பரங்கிப்பேட்டை, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி, Theni Veerapandi, Kovai Thondamuthur, Chennai Ambattur, Tiruvannamalai Polur, Nilgiri Pillimalai estate ஆகிய பகுதிகளில் தலா ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி உள்ளது. கன்னியாகுமரி புத்தன் அணை, தூத்துக்குடி எட்டயபுரம், திருவள்ளூர் வலங்கைமான், கன்னியாகுமரி கன்னிமார், ராமநாதபுரம் திருவாடானை, கடலூர் புவனகிரி, திருநெல்வேலி அம்பாசமுத்திரம், கடலூர் சிதம்பரம், தேனி சோத்துப்பாறை, திருவாரூர் நீடாமங்கலம், ஈரோடு பவானிசாகர், திருவள்ளூர் செங்குன்றம், திருநெல்வேலி மணிமுத்தாறு, திருவண்ணாமலை வெம்பாக்கம், விருதுநகர் சிவகாசி, சென்னை கத்திவாக்கம், தேனி தேக்கடி, கடலூர் கொத்தவாச்சேரி, சென்னை புழல், விருதுநகர் கோவிலங்குளம், தூத்துக்குடி வைப்பாறு, திருநெல்வேலி திருவண்ணாமலை வெம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் தலா நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி உள்ளது. காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி பாம்பார் அணை, தென்காசி, தூத்துக்குடி கீழ அரசடி, கன்னியாகுமரி ரணியல், கோவை வால்பாறை, திருநெல்வேலி சேரன்மகாதேவி, ஈரோடு சத்தியமங்கலம், கடலூர் சிதம்பரம், சென்னை ராயபுரம், கரம்பக்குடி, புதுக்கோட்டை ஆயின்குடி, மதுரை ஆண்டிப்பட்டி, சென்னை உத்தண்டி, தூத்துக்குடி கயத்தார், விருதுநகர் காரியாபட்டி, அருப்புக்கோட்டை, மதுரை இடையப்பட்டி, கள்ளக்குறிச்சி மூங்கில்துறைப்பட்டு, திருவாரூர் பாண்டவரடி, கோவை வால்பாறை, விழுப்புரம், நீலகிரி விண்ட்வொர்த் எஸ்டேட், விருதுநகர் வெப்பக்கோட்டை, தூத்துக்குடி, காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர், சென்னை பெரம்பூர், திருவண்ணாமலை தண்டராம்பேட்டை, கோவை சின்னக்கல்லார், சென்னை சோழிங்கநல்லூர், நீலகிரி ஊட்டி, புதுக்கோட்டை அரிமளம், சிவகங்கை திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் தலா மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி உள்ளது. திருநெல்வேலி பாபநாசம், திருப்பத்தூர், நீலகிரி சாம்ராஜ் எஸ்டேட், திருவள்ளூர் ஆவடி, கோவை சின்கோனா, திருவாரூர் கொடவாசல், கன்னியா.